DMK ஒரு கட்சியே அல்ல, அது ஒரு கார்ப்பரேட் கம்பெனி என்றும் குடும்ப உறுப்பினர்கள் கொள்ளையடிப்பதற்காகவே நடத்தப்படும் கட்சி என்றும் அதிமுக பொதுச் செயலாளர் edappadi palanisamy தெரிவித்துள்ளார்.
ஆட்சி அதிகாரத்துக்கு நாங்கள் வர வேண்டும் என்று எண்ணி இருந்தால் நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியோடு வச்சிருப்போம். ஆட்சி அதிகாரம் எங்களுக்கு முக்கியம் அல்ல, ஓட்டு போட்ட மக்கள் தான் எங்களுக்கு முக்கியம். ஓட்டு போட்ட மக்கள், எங்களை வெற்றி பெற செய்கின்ற மக்கள், எங்களுடைய வேட்பாளர் வெற்றி பெற்று போகின்ற பொழுது அந்த மக்களுடைய குறைகளை, மக்களுடைய குரலை அவர் மூலமாக நாடாளுமன்றத்தில் ஒலிப்பதுதான் எங்களுடைய லட்சியம். உங்களை போல குடும்ப உறுப்பினர்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்து கொள்ளை அடிக்க வேண்டும் என்பது எங்களுடைய லட்சியம் அல்ல. ஆகவே எங்களுடைய கட்சி பொறுத்தவரைக்கும் ஒரு ஜனநாயக கட்சி, மக்களுக்கு உழைக்க வேண்டும் என்று பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் அம்மா இருவரும் தலைவர்கள் எங்களுக்கு அற்புதமான பாடத்தை கற்பித்து சென்றிருக்கின்றார்கள். ஸ்டாலின் அவர்களே, உங்க அப்பா போல எங்க தலைவர்களாம் கிடையாது. உங்க கட்சி ஒரு கம்பெனி, கார்ப்பரேட் கம்பெனி, அது கட்சி அல்ல. அதிமுக அப்படி அல்ல, மக்களுக்காக நன்மை செய்வதற்காக தோற்றுவிக்கப்பட்ட கட்சி அதிமுக கட்சி. ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட கடை கோட்டில் இருக்கின்ற மக்களுக்கு கூட அதிமுக அரசு, அதிமுக கட்சி உதவுகின்ற மனப்பான்மையாக இன்று வரை இருக்கிறது. அதனாலதான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் இந்த கட்சி துவக்குவதற்கு காரணமே பேர் அண்ணா கண்ட கனவை நனவாக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இந்த அதிமுக என்ற கட்சியை துவக்கினாங்க. அன்றிலிருந்து இன்று வரை பொன்விழா கண்டிருக்கிறோம். யாராலும் இந்த கட்சி அசைக்க முடியல. எவ்வளவு பிரச்சனை இடையில ஏற்பட்டது. கருணாநிதி இருக்கின்ற பொழுதும் ஏற்பட்டது, ஸ்டாலின் இருக்கின்ற பொழுது ஏற்பட்டது. இந்த கட்சியை உடைக்க வேண்டும், உடைக்க வேண்டும், செயல்படாத தடுக்க வேண்டும் என்பதற்கெல்லாம் பல்வேறு முயற்சிகள் செய்தார்கள். அத்தனையும் இந்த மக்கள் துணையோடு தகர்த்தெறிஞ்ச கட்சி அதிமுக கட்சி.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.